திருப்பூர் தெற்கு மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்று ஐம்பத்து நான்காவது பிறந்தநாள் விழா செல்லம்நகர் பிரிவு, பாரப்பாளையம், திருப்பூர் மாநகராட்சி முன்பு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தெற்கு மாவட்ட தலைவர், மாநில விவசாய அணி செயலாளர் சீமான் ராஜா தலைமையிலும் மற்றும் புடூர் பிரிவில் தெற்கு மாவட்ட செயலாளர் we. Raghunath தலைமையிலும் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி அமைப்பு செயலாளர் அன்பு ரமேஷ் தேவர், திருப்பூர் இந்து முன்னணி திருப்பூர் மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் பிடெக் பாஸ்கர், ஐம்பத்தாறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காடேஸ்வரா தங்கராஜ், ஒன்றிய பொதுச் செயலாளர் வே. பிரபாகரன் ஜி, வெள்ளாளர் முன்னேற்றக் கழக மாநில இளைஞர் அணி இணை செயலாளர் எம் பி ராஜ்குமார், வடக்கு மாவட்ட தலைவர் சுப்பிராஜ் முருகேசன், துணைத்தலைவர் ஆர். ராமமூர்த்தி, மாவட்ட ஆலோசகர் தேனிபழக்கடை முருகன், செயலாளர் அன்பரசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செந்தில், செயற்குழு கலைச் செல்வன் கலந்து கொண்டு வ உ சி உருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் துணைத் தலைவர் ரமேஷ் கிருஷ்ணா, துணைத் தலைவர் ஆனந்தகுமார், மாநகரச் செயலாளர் வீரமுத்து, இளைஞரணி செயலாளர் ஜெகன், ஒருங்கிணைப்பாளர் கணேசன், இளைஞர் அணி துணைத் தலைவர் குமார், இளைஞர் அணி துணைத் தலைவர் மணிகண்டன், இளைஞர் அணி துணைச் செயலாளர் வினோத், இளைஞரணி துணைச் செயலாளர் பூபாலன், இளைஞர் அணி அமைப்பாளர் முத்துக்குமார், மாநகர துணைத் தலைவர் மனோகரன், மாணவரணி தலைவர் கார்த்திகேயன், ஒருங்கிணைப்பாளர் பிரேம்குமார் தங்கவேல் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.